Thanjavur மாவட்டம் திருச்சிற்றம்பலத்தில் உள்ள புராதானவனேஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான சிவகாமியம்மன் சிலையை மீட்டுத்தர தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென முன்னாள் ஐ.ஜி. பொன்மாணிக்கவேல் கேட்டுக் கொண்டுள்ளார். சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐ.ஜி. பொன்மாணிக்கவேல் திருச்சிற்றம்பலத்தில் உள்ள புராதானவனேஸ்வரர் கோவிலில் தரிசனம் செய்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த 20 வருடங்களுக்கு முன்பு சிவகாமியம்மன் பஞ்சலோக சிலை திருடப்பட்டு அமெரிக்காவின் நியூயார்க் மாகாணத்தில் ஒரு தனியார் அருங்காட்சியகத்தில் காட்சிப் பொருளாக வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அந்த பஞ்சலோக சிலையை ஏலம் விடுவதற்கான நடவடிக்கையை அருங்காட்சியகம் எடுத்து வரும் நிலையில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் சிலையை மீட்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
அந்த தெய்வ விக்கிரகத்தோட பேர் சிவகாம சுந்தரி. அவ வெளிநாட்டில் இன்னைக்கு இருக்கிறா. வெளிநாட்டில் ஒரு தனியார் மியூசியத்தில் அருங்காட்சியகத்தில் காட்சி பொருளாக இருந்துட்டு ரொம்ப காசு சம்பாதிச்சு கொண்டு இருக்கிறார். அவங்களுக்கு அது ஏலத்துக்கு வரப்போகுது, அதை திருப்பி மீட்டு கொண்டு வரணும். நியூயார்க் மாகாணத்தில் இது இருக்கிறதாக தகவல். இது கிட்டத்தட்ட 100 விழுக்காடு உண்மையான தகவல்.